Ready sir.
Hello everyone, how are you doing? So இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, how to take home videos. வீட்டில் குழந்தைங்களுக்கான நரம்பியல் சம்மந்தமான ப்ராப்ளங்கள் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி நம்ம ஹோம் வீடியோ எப்படி எடுக்கணும், அந்த ஸ்பெசிஃபிக்காக ஏற்படக்கூடிய சில ஈவெண்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் seizure அல்லது மூமெண்ட் டிஸார்டர் அல்லது உங்களுக்கு கன்சர்னாக இருக்கக்கூடிய, உங்களுக்கு அது ஒரு ப்ராப்ளம், அது ஒரு பிரச்சனை அப்படின்னு தோணக்கூடிய any event. Okay, home videos வந்து இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப காமனாக பேரண்ட்ஸ் எடுக்கிறாங்க. ஸ்மார்ட் ஃபோனில் இல்லை ஸ்பெசிஃபிக்காக கேமராஸில், சம்டைம்ஸ் ஈவன் வீட்டில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராஸ் அதில் கூட எடுத்துகிட்டு வர்றாங்க பேரண்ட்ஸ். ஸோ எங்கள்கிட்ட வரும்போது குழந்தைக்கு ஃபிட்ஸ் வந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நாங்கள் முதல்ல கேட்குற கேள்வி, ஏதாச்சும் வீடியோ எடுத்திருக்கீங்களா? ஏன்னா நாங்கள் வீடியோவை பார்க்கும்போது we can pick up many clues very easily. So parents எங்கள்கிட்ட இமீடியட்டாக என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னா, சார் நான் அந்த டயத்தில் எனக்கு ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு, என்னால் இந்த வீடியோ எடுக்க முடியல. Okay, we definitely understand that. பர்டிகுலராக அந்த ஈவெண்ட்ஸ் அடிக்கடி ரெக்கர் ஆகிற குழந்தைங்களுக்கு home video will be very very useful. So as a பேரண்ட்டாக ஒரு ஹோம் வீடியோ எப்படி எடுக்கணுங்கிறதுக்கான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் உங்கள் மைண்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஈவெண்ட் வந்துச்சுன்னா நம்ம வீடியோ எடுக்கணும், எந்த டிவைஸில் எடுக்க போகிறோம், எப்படி எடுக்க போகிறோங்கிறத நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மொமெண்ட்டில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Take the best device in your home in terms of resolution. Next, அந்த ஈவெண்ட் நடக்கும்போது make sure adequate lighting is there. Next step வந்து வீடியோவோட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சைல்டோட safety. Ensure that the child is safe. அதாவது ரெக்கவரி பொசிஷனில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சுற்றி எந்த ஒரு டேஞ்சரஸ் ஆப்ஜெக்ட்ஸ் எதுவும் இல்லை அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கங்க. எங்களோட seizure safety video, first aid video பார்க்கும்போது இதெல்லாம் மோர் டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். Always call for a help so that one person can do first aid and one person can take the video. Okay, so coming to the video aspect, most important key point என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹோல் பாடியை வீடியோ எடுக்கணும். மோஸ்ட் ஆஃப் the parents எங்கள்கிட்ட வர்றவங்க ஒன் பார்ட்டில் எந்த பார்ட்டில் அதிகமாக மூவ்மெண்ட் இருக்கோ அந்த பார்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. For example, right hand jerk வருதுன்னா அந்த ரைட் ஹேண்டை மட்டும். அப்படி இல்லை, ஹோல் பாடி கவர் ஆகணும். அப்போ தான் எந்த இடத்துல ஒரு சட்டில் மூவ்மெண்ட்ஸ் இருந்தால் கூட எங்களால் ஈஸியாக பிக்கப் பண்ண முடியும். அந்த ஈவெண்ட் seizure அல்லது மூவ்மெண்ட் டிசார்டர் இல்லை எனி ஈவெண்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அது ஸ்டார்டிங்லேருந்து கம்ப்ளீட்டாக எண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம எடுக்கணும். உங்கள் சவுண்ட்ஸ் ஆன் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா sometimes sounds will give you clue. கம்ப்ளீட்டாக சைல்டு ரெக்கவர் ஆகிற வரைக்கும் எடுக்கிறது பெஸ்ட். டேட் அண்ட் டைமை நோட் பண்ணுறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது இல்லாமல் உங்கள் நியூராலஜிஸ்ட் வந்து ஸ்பெசிஃபிக்காக சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேட்டு புரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரேர்லி ட்ரெயின்டு பேரண்ட்ஸாக இருந்தாங்கன்னா அந்த டயத்தில் சைல்டு ரெஸ்பான்சிவாக இருக்காங்களா இல்லையான்னு சைல்டுகிட்ட ஒரு சில கொஷின் கேட்கலாம். உனக்கு என்ன பண்ணுது, உன் பேர் என்ன, what is happening to you, what you want, நீங்கள் you can try to elicit some questions from them, response இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு. சில சமயத்தில் அவங்க சில ஆப்ஜெக்ட்ஸை காமிச்சு கூட அவங்க அந்த டயத்தில் டிஸ்ட்ராக்ட் ஆகுறாங்களா இல்லையா அப்படின்னு பார்த்தா கூட நமக்கு we may be able to understand their awareness level. As I clearly understand, as a பேரண்ட்டாக வீடியோ ரெக்கார்ட் எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. உங்களுக்கு எமோஷ்னலி சேலஞ்சிங்காக இருக்கும். But I think you should prepare yourself in those scenario. So okay, அடிக்கடி ஃபிட்ஸ் வர குழந்தைங்க இல்லை அடிக்கடி மூவ்மெண்ட் டிசார்டர் இருக்க குழந்தைங்களுக்கு எல்லா தடவையும் வீடியோ எடுக்கணுமா? நோ, ஆப்வியஸ்லி ஒரே டைப் வந்துகிட்டு இருக்குன்னா ஒவ்வொரு தடவையும் வீடியோ எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் seizure டைப்ஸ் நியூவாக வருது, இது வரைக்கும் வராத seizure டைப் வந்திருக்கு, புதுசாக seizure டைப் சேஞ்ச் ஆகுது, பேட்டர்ன் சேஞ்ச் ஆகுது, இந்த மாதிரி சுச்சுவேஷன் எடுக்க வேண்டியது இருக்கும். டாக்டர் வந்து சில சமயத்தில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது மெடிசன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அப்போ அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தேவைன்னா அவங்களே உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இது இல்லாமல் இந்த வீடியோ எடுக்கிறது சம்மந்தமாக உங்களுக்கு கொஷின்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். And also privacy also matters. நீங்கள் அந்த வீடியோவை உங்களோட பீடியாட்ரிக் நியூராலஜிஸ்ட்டை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். That is something which I want to highlight. Thank you very much. If you have any questions, directly connect with us. All the best.